ஆமேன் ராஜா, உமக்கு நன்றி ஏசப்பா. பரிசுத்த ஆவியானவரே, எல்லா தடைகளையும் நீங்க உடைத்து போடுங்க தகப்பனே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆவியானவரே, உம்மை துதிக்கிறேன் ராஜா. மகிமையின் தேவனே, உம்மை துதிக்கிறேன் ராஜா. ஹல்லேலூயா. எல்லா மகிமைக்கும் பாத்திரரே, எல்லா கனத்துக்கும் பாத்திரரே, எல்லா மகிமைக்கும் பாத்திரரே, எல்லா கனத்துக்கும் பாத்திரரே, அசைவாடும் தெய்வமே, அசைவாடும் தெய்வமே, அசைவாடும் தெய்வமே, அசைவாடும் தெய்வமே, எங்கள் மீது அசைவாடுமே, எங்கள் மீது ரிவோ எல்லா மகிமைக்கும் பாத்திரரே, எல்லா கனத்துக்கும் பாத்திரரே, அசைவாடும் தெய்வமே, அசைவாடும் தெய்வமே, அசைவாடும் தெய்வமே, அசைவாடும் தெய்வமே, எங்கள் மீது அசைவாடுமே, இந்த நாளில் அசைவாடுமே, எங்கள் மீது அசைவாடுமே, இந்த நாளில் அசைவாடும். செங்கடல் மேல் அசைவாடினீர், எல்லா தடைகளை மாற்றினீரே. செங்கடல் மேல் அசைவாடினீர், எல்லா தடைகளை மாற்றினீரே. எங்கள் தடைகள் மேல் அசைவாடுமே, இந்த நாளில் அசைவா சொல்லுமா, எங்கள் தடைகள் மேல் அசைவாடுமே, இந்த நாளில் அசைவாடுமே, அசைவாடும் தெய்வமே, அசைவாடும் தெய்வமே, அசைவாடும் தெய்வமே, எங்கள் மீது அசைவாடுமே, இந்த நாளில்.
உரிபல ரப சபதோ ரமன ரிக பர பரதி மனரபல போரி சதா ரமன ரபல ரிக பலர போரி சதுரி. ஓ என் மகிமையின் தேனே, செங்கடல் மேல் அசைவாடின ஆவியானவர் உனக்குள்ள அசைவாடுனா உன்னை சுற்றி இருக்கிற தடை அது உடையுமா உடையாதா? ஓ ராஜாதி ராஜா, ஓ உன் வீட்டுக்குள்ள அசைவாடுவா, ஓ உன் மேல் அசைவாடுகிறார், உனக்குள்ள அசைவாடுகிறார். ஓ ரபல ரப சதா ரமன் அரி கபால ரிபா. அப்பா எனக்குள்ள அசைவாடுங்கப்பா. எத்தனை பேர் விசுவாசிக்க முடியும்? எனக்குள்ள அசைவாடுங்கப்பா. நீ செங்கடல் மேல் அசைவாடினீரப்பா, எனக்குள்ள இந்த வேளையில அசைவாடும் ஆண்டவரே, எனக்குள்ள இந்த வேளையில அசைவாடும் ஆண்டவரே. அப்பா என்னை சுற்றி இருக்கிற எல்லா தடைகளும் ஓடப்பட்டு நான் உம்மை ஆராதிக்க ஆண்டவரே. மகிமையின் தேவனே, என்னை மறுரூபமாக்கும் ஐயா. உம்முடைய வருகை சீக்கிரம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய வருகையில நான் கைவிடப்பட்டிருக்க கூடாதப்பா. உம்முடைய வருகையில நான் கைவிடப்பட்டிருக்க கூடாதப்பா. உம்முடைய வருகையில நான் கைவிடப்பட்டிருக்க கூடாதப்பா. என்னை மறுரூபமாக்கும் ஆண்டவரே. ஜலத்தின் மேல் அசைவான ஆவியர், செங்கடல் மேல் அசைவான ஆவியர், எப்பேற்பட்ட தடையாய் இருந்தாலும் கர்த்தர் அந்த தடையை உடைக்க போகிறார். உங்க வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்ற போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஏசப்பா என்னை சுற்றி இருக்கிற எத்தனை முள்ளுகள் இருந்தாலும் அது தீய சக்தியா இருக்கலாம். ஆண்டவரே சொல்ல முடியுமா? ஆண்டவரே நீ ஆராதிக்கும் பொழுது உன் பிள்ளைய சுற்றி இருக்கிற தீய சக்திகள் சாத்தானுடைய வல்லமையில் அழிக்க முடியும் என்று நான் விசுவாசிக்கிறேன். என் பிள்ளைக்கு விரோதமாக எழுப்பிக் கொண்டு இருக்கிற அந்த தீய சக்திகள், அந்த தீய சக்திகள், அந்த மந்திர சூரியங்கள், என் ராஜா அந்த ஆபிரகாம் முத்தம், அந்த ஹல்லேலூயா லோத்தை காப்பாற்றின தெய்வம், நீ பரிசுத்தமாயிருந்தா உன் நிமித்தம் உன் பிள்ளையை காப்பாற்ற முடியும். ரிபானா ரபாலா ரபா ரிஷபா தோரமானா ரிகாபாலர் ரிஷபா தோரி கமானா ரமானா ரா ரிசாதா ரமானா ரபா ரிசாதா ரமானா ரிகாபாலா ரபா. கைவிட விட்டதை போல இருக்கும், கைவிட மாட்டார். தள்ளப்பட்டதை போல இருக்கும், தள்ள மாட்டார். அவமானப்பட்டதை போல இருக்கும், அவமானப்பட்ட விட மாட்டார். உன்னை உள்ளங்கையிலே வரைந்த இயேசு உண்மை உள்ளவர். உன்னை நேசிக்கிற இயேசு உண்மை உள்ளவர். உன்னோடு இருக்கிற என் தெய்வம் உண்மை உள்ளவர். நீ ஆராதிக்கிற தேவன் ஜீவன் உள்ளவர். நீ ஆராதிக்கிற தேவன் உயிர் உள்ளவர். நீ நேசிக்கிற தெய்வம் கையால செய்யப்பட்டது இல்ல. அவர் இருக்கிறவரா இருக்கிறவர். அவர் வானத்தை உருவாக்குற தெய்வம், அவர் பூமியை உருவாக்குற தெய்வம். அவர் உன்னை நேசித்து உருவாக்க முடியும் குறையில்லாதபடி.
நரி. ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்க போறீங்க? தடைகள் உடைப்பட்டு ஆராதிக்க போறேன். கண்ணீர் தொடப்பட்டு ஆராதிக்க போறேன். எத்தனை முள்ளு உனக்கு சுற்றி இருந்தானே, உன் பரிசுத்தம் அந்த முள்ளை புடுங்க. நீ எத்தனை முள்ளு உன்னை சுற்றி இருந்தானே, உன் உண்மை அதை புடுங்க. உன் பரிசுத்தம், பரிசுத்தம் அந்த உண்மை. அல்லேலூயா. அவர் கரம், அவருடைய கரம் உனக்கு வழக்காடும். அவர் கரம் உனக்கு யுத்தம் பண்ணும். அவர் கரம் உன்னோட பேசும். ரிசீவ். ஆமென், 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 ஆமென். எந்த பெருமுச்சா இருந்தானே, எந்த மனுஷனுடைய வல்லமை இருந்தா, அவருடைய வல்லமைக்கு யார் ஒப்பு? ஓ, உனக்கு இருக்கிற வல்லமை அது விசேஷ வல்லமை. உனக்கு கொடுத்திருக்க அபிஷேகமானது அது விசேஷ அபிஷேகம். உனக்கு கொடுத்திருக்க அபிஷேகம் நுகத்தின் கட்டுகளை முறிக்கிற அபிஷேகம். உனக்கு கொடுத்திருக்க அபிஷேகம் மந்திர கோலை எரிக்கிற அபிஷேகம். உனக்கு கொடுத்திருக்கிற அபிஷேகம் விசேஷ அபிஷேகம். உனக்கு கொடுத்த அபிஷேகம், உனக்கு கொடுத்திருக்க அபிஷேகம். ஓ ராஜா, உன்னை சுற்றி உனக்கு விரோதமா எழும்புத கூட்டங்கள் உன் பட்சத்துல வருகிற அபிஷேகம். ஆனா உன் பரிசுத்தம் தான், ஆனா உன் உண்மைதான், ஆனா உன் கீழ்ப்படிதல் தான், ஆனா உன் தாழ்மை தான். ஓ ரபா ரசாதா ரமானா ரபாலா. நன்றி ஆண்டவரே. எத்தனை பேர் விசுவாசத்தோட ஆராதிக்க போகிறோம்? இன்னைக்கு ஒரு முகாந்திரம் வேணும் ஆண்டவரே. என் பிள்ளைகளுக்கு ஒரு முகாந்திரம் வேணும். என் ஜனங்களுக்கு ஒரு முகாந்திரம் வேணும். உம்மை அண்டிக் கொண்ட மக்களுக்கு முகாந்திரம் வேணும். உம்மை நேசிக்கிற மக்களுக்கு முகாந்திரம் வேணும். ஓ ராஜா, என் ஜனம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. வசனம் கொடு. என் ஜனம் ஒருபோதும், ஐயோ நான் வெட்கப்பட்டு போயிருவேனோ, நீ எப்படி வெட்கப்பட்டு போவோ? ஓ, மனம் திரும்பு, மனம் திரும்பு, மனம் திரும்பு. செங்கடல் மேல் அசைவாடினீர், எல்லா தடைகளை மாற்றினீரே. செங்கடல் மேல் அசைவாடினீர், எல்லா தடைகளை மாற்றினீரே. எங்கள் தடைகள் மேல் அசைவாடுமே, இந்த நாள் அசைவாடுமே. எங்கள் தடைகள் மேல் அசைவாடுமே, இந்த நாள் தோமே அசைவாடும் தெய்வமே. சொல்லுமா, அசைவாடுகிறார். உனக்குள்ள அசைவாடுகிறார். உனக்குள்ள அசைவாடுகிறார். உனக்குள்ள கிரியை செய்கிறார். ஓ, உன்னோட பேசிக்கொண்டே இருக்கிறார். உனக்கு தரிசனங்களை கொடுத்து கொண்டே இருக்கிறார். வசனம் மூலம் கிரியை செய்து கொண்டே இருக்கிறார். ஓ, அற்புதத்தை காண முடியல, வெற்றியை காண முடியல. வெற்றிக்கு விரோதமாய் எழும்பிக் கொண்டிருக்க அந்த தடையில் கர்த்தர் அசைவாட போகிறார். வெற்றிக்கு விரோதமாய் எழும்பிக் கொண்டிருக்க அந்த தடையில் அடை அசோரபா ரசாதா ராமா ஓ ரபா சாதா ராமா நா ரிசா ரிக்கா பாபா பாபா பாபா.
நன்றி அப்பா, நன்றி அப்பா. உலர்ந்த எலும்புக்கு உயிர் தந்தீரே, என் வாழ்க்கையில் அசைவாடுமே. உலர்ந்த எலும்புக்கு உயிர் தந்தீரே, என் வாழ்க்கையில் அசைவாடுமே. இந்த நாளில் அசைவாடுமே, இந்த நாளில் அசைவாடுமே. அசைவாடும் தெய்வமே, அசைவாடும் தெய்வமே, இந்த நாளில் அசைவாடுமே, என் மீது அசைவாடுமே, இந்த நாளில் அசைவாடுமே. ஓ ரபசத ரமன ரிகபலரவ. ஓ என் மகிமையின் தேவனே, எரிகோ மதில் மேல் அசைவாடினீர், எல்லா தடைகளை மாற்றி. ஆமென். ஓ எரிகோ மதில் மேல் அசைவாடினீர், எல்லா தடைகள் மாற்றினீரே, எங்கள் தடைகள் மேல் அசைவாடு. என்னால எழும்ப முடியலையா? ஓ என் ராஜா, ஓ ரிசி, எங்கள் தடைகள் மேல் அசைவாடுமே, இந்த நாளில் அசைவாடுமே, எங்கள் தடைகள் மேல் அசைவா. விசுவாசத்தோடு சொல்லுமா, எரிகோ மதில் மேல் அசைவாடினீர், எல்லா தடைகளை மாற்றி. விசுவாசம், எரிகோ மதில் மேல் அசைவாடினீர், எல்லா தடைகளை மாற்றினீரே, எங்கள் தடைகள் மேல் அசைவாடுமே, இந்த நாளில் அசைவாடுமே, எங்கள் தடைகள் மேல் அசைவாடுமே, இந்த நாளில் அசைவாடுமே. அசைவாடும் தெய்வமே, அசைவாடும் தெய்வமே, இந்த நாளில் அசைவாடுமே, என் மீது அசைவாடுமே, எங்கள் மீது அசைவாடுமே. பவுலும் சீலாவும் பாட்டும் போலே சிறைச்சாலை அசைவாடினீர். ஓ பவுலும் சீலாவும் பாடும் போது சிறைச்சாலை அசைவாடினீர், எங்கள் மீது அசைவாடுமே, இந்த நாளில் அசைவாடுமே, எங்கள் மீது அசைவாடுமே, இந்த நாளில் அசைவாடுமே.
அசைவாடும் தெய்வமே. ஆசை முழு உள்ளத்தோட சிறு பிள்ளைகள் சொல்லுங்க, சிறு பிள்ளைகள் எல்லா வாலிப சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஓ ரபலா ரபசாத ரிக்க மானரபா. எல்லா பிள்ளைகளும் சொல்லுங்க, அசைவாடுங்கப்பா, என்கிட்ட அசைவாடுங்கப்பா. ஹல்லேலூயா. ஓ ரபசாதா ரமா நாரா பாலா ரிக்கா பாலா ரி. ஓ ராஜா, எல்லாருக்குள்ளேயும் நீங்க அசைவாடுங்கப்பா. ஆமென் ராஜா. ஹல்லேலூயா. ஒரு சபதூரி கமனரம். விண்ணக காற்றே நீர் என்னை நோக்கி வீசிடும், வெண்புறாவை போல என் மேல் வந்து மாந்திடும். விண்ணக காற்றே நீர் என்னை நோக்கி வீசிடும், வெண்புறாவை போல என் மேல் வந்து மாந்திடும். ஜலத்தின் மேல் அசைவாடிய தூய தேவ ஆவியே, ஓ ஜலத்தின் மேல் அசைவாடிய தூய தேவ ஆவியே, ஓ பெலத்தின் மேல் பெலனடைய என் மேல் அசைவாடுமே. ஓ பெலத்தின் மேல் பலனடைய என் மேல் அசைவாடுமே. விண்ணக காற்றே நீர் என்னை நோக்கி வீசிடும், வெண்புறாவை போல என் மேல் வந்து மாந்திடும். ஓ அக்கினி அபிஷேகம் ஹரிஸ்னா தெய்வமே. ஹல்லேலூயா. அக்கினி அபிஷேகம் என்ன வேண்டும் தெய்வமே. ஓ எந்நாளும் என் பாத்திரம் நிரம்பி வழிய செய்யுமே. ஓ எந்நாளும் என் பாத்திரம் நிரம்பி வழிய செய்யுமே. விண்ணக காற்றே நீர் என்னை நோக்கி வீசிடும், வெண்புறாவை போல என் மேல் வந்து மாந்திடும். ரிசல ரிக்கல ரிச தூரி கமலரமா. விண்ணக காற்றே நீர் என்னை நோக்கி வீசிடும், வெண்புறாவை போல என் மேல் வந்து மாந்திடும். முழங்காலை முடக்கிய முழங்கால் அளவல்ல அரிசி, முழங்காலை முடக்கிய முழங்கால் அளவல்ல, நீ செல்லாலும் வேண்டுமே. ஓ இழுத்து செல்லும் என்னையே, ஓ நீ செல்லாலும் வேண்டுமே, இழுத்து செல்லும். ரிசலா கர்த்தரை பார்க்கணுமே. ஓ முழங்காலை முடக்கிய முழங்கால் அளவல்ல, ஓ முழங்காலை முடக்கிய முழங்கால் அளவல்ல, நீ செல்லாலும் வேண்டுமே, இழுத்து செல்லும் என்னையே, ஓ நீ செல்லாலும் வேண்டுமே, இழுத்து செல்லும் என்னையே. விண்ணக காற்றே நீர் என்னை நோக்கி வீசிடும், வெண்புறாவை போல என் மேல் வந்து மாந்திடும். அக்கினி ரதத்தில் ஆமென். அக்கினி ரதத்தில் என்னை கொண்டு செல்லுமே. ஓ பரலோக தூதருடன் ஆராதிக்க செய்யுமே. ஓ பரலோக தூதருடன் ஆராதிக்க செய்யும். கண்ணை மூடி ஆமென். ஓ பரலோக ரிசா, கண்ணை மூடுங்க பாபா. ரிசா தீரி கமல ரிசா லரி கமன ரபா வரி கல ரமன ரபா. அக்கினி ரதத்தில் என்னை கொண்டு செல்லுமே. அக்கினி ரதத்தில் ஓ என்னை கொண்டு செல்லுமே. பரலோக தூதருடன் ஆராதிக்க செய்யுமே. ஓ பரலோக தூதருடன் ஆராதிக்க செய்யுமே. ஹல்லேலூயா. ஓ ரபல ரபா. அக்கினி ரதத்தின் மேல் ஆராதிக்கத்தக்க, அக்கினி ரதத்தின் மேல் ஆராதிக்கத்தக்க இருந்தா உங்களை சுற்றித்த பிசாசு ஓடுவான். ஓ ஹல்லேலூயா. உங்களுக்கு விரோதமா செய்த கிரியைகள் அழிக்கப்படும், எல்லா வல்லமைகளும் அழிக்கப்படும். ஓ அக்கினி அபிஷேகம் என்ன வேண்டும் தெய்வமே, அக்கினி அபிஷேகம் என்னாலும் என் பாத்திரம் நிரம்பி வழிய செய்யுமே. ஓ என்னாலும் என் பாத்திரம் நிரம்பி வழிய செய்யுமே. விண்ணக காற்றே நீர் என்னை நோக்கி வீசிடும் வெண்புறாவை போல என் மேல் வானம் திறக்கப்படட்டும் ஆண்டவரே. சிறு பிள்ளைகள் மேல் உம்முடைய ஆவியை ஊற்றும் ஆண்டவரே. முதியோர் மேல் உம்முடைய ஆவியை ஊற்றும் ஆண்டவரே. வாலிப பிள்ளைகளை எழும்ப விடாதபடி தடை பண்ணி கொண்டு இருக்கிற எல்லா ஆவிகளை வெளியேறட்டும் ஆண்டவரே. வாலிப சகோதரி எழும்பணும் ஆண்டவரே. சிறு பிள்ளைகள் எழும்பணும் ஆண்டவரே. முதியோர் எழும்பணும் ஆண்டவரே. ஒரு எழுப்புதல் ஊற்றும் ஆண்டவரே. கடைசி கால தீர்க்கதரிசிகள் எழுப்பும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஓ ரபல ரப சாதா ரீமனா ரீகால ரப. ஹல்லேலூயா. ஏசப்பா உங்களை பார்க்க போறாங்க. நீங்க கண்ணை மூடி சின்ன பிள்ளைகளை ஆராதிங்க. அவரை நீங்க தரிசிக்க போறீங்க, அவரை கண்டு கொள்ள போறீங்க, தூதரை பார்க்க போறீங்க. இது திறந்த வாசல், இது வானத்தின் வாசல், இது திறந்த வாசல், இது வானத்தின் வாசல். இது பயங்கரமாயிருக்கும், இது பயங்கரமாயிருக்கும், இது பயங்கரமாயிருக்கும், இது பயங்கரமாயிருக்கும். திறவு கலுட்டையவரே என் தேற்றரவாளனே, திறவு கலுட்டையவரே என் தேற்றரவாளனே, துதி சத்தம் எழும்பட்டுமே, ஓ எரிகட்டை தகர்க்கட்டுமே, ஓ துதி சத்தம் எழும்பட்டுமே, எரிகட்டை தகர்க்கட்டுமே. இது வாயிர சதா ரமன் அறிக்கல. ஓ இது பயங்கரமாயிருக்கும், இது பயங்கரமாயிருக்கும். ஓ திறவு கலுட்டையவரே என் தேற்றரவாளனே, ஓ திறவு கலுட்டையவரே என் தேற்றரவாளனே, ஓ துதி சத்தம் எழும்பட்டுமே, ஓ எரிகட்டை ஒட்டையட்டுமே, ஓ துதி சத்தம் எழும்பட்டுமே, எரிகட்டை தகர்க்கட்டுமே. இது பயங்கரமாயிருக்கும், இது பயங்கரமாயிருக்கும். அக்கினி சூளை உடையவரே எங்கள் ஆவி விசுவாசத்தோடு சொல்லுமா பரத்தை நோக்கி, ஓ அக்கினி சூளை உடையவரே, ஹல்லேலூயா, எங்கள் ஆவியானவரே, ஓ எனக்குள் வாருமே, இங்கே இறங்கியே வாருமே, எனக்குள் வாருமே, இங்க இறங்கிய வாருமே. ஆமென். எனக்குள்ள வாரும். வானத்தின் வாசல் திறக்கப்பட்ட ஸ்தலத்துல அவர் இருக்கிறவரா இருக்கிற ஸ்தலத்துல அவர் உச்சி நோக்க கண்கள் பார்க்கிற இடத்துல, ஓ உனக்குள்ள ஒரு எழுப்புதல். ஓ வீட்டுக்குள்ள இருக்க பிசாசுடைய கிரிகளை அழிக்க, ஓ உன்னை நிம்மதி கெடுக்கிற சாத்தானுடைய முள்ளெல்லாம் புட்டுங்க. கர்த்தர் உனக்குள்ள ஒரு விசேஷ எழுப்புதலை உனக்கு கட்டளையிட போகிறார். எலியாவின் தேவனே எனக்குள்ள வாரும். எலியாவின் தேவனே, எலியாவின் தேவனே எனக்குள்ளே வாருமே. எலியாவின் தேவனே எனக்குள்ளே வாருமே. அக்கினி எரியட்டுமே, அது பற்றி எரியட்டுமே. அக்கினி ரீசா ஒவ்வொரு சரசுகளையும் அக்கினிய போடுங்கப்பா, அக்கினிய போடுங்கப்பா. சாத்தா நரகத்துக்கு கொண்டு போறாப்பா. அக்கினிய போடுங்கப்பா, வேர் பிரிங்கப்பா, திறந்து எடுங்கப்பா. அக்கினி சோலை உடையவரே. ஓ ரிசி எங்க ரீமாமா, ரீமாமா, ரீசாது, ரிக்காமா, ரீசாது. எத்தனை பேர் விசுவாசமா எலியாவை போல நான் கருத்துள்ள செபமா இருக்கணும். என் செபம் கடமையா இருக்க கூடாது. என் செபம் பரலோகம் சந்தோஷப்படணும். எலியாவை போல நான் செபிக்கணும். எலியாவை போல திறப்புல நிக்கணும். ஆமென். எலியாவின் தேவனே இறங்கியே வாருமே. எலியாவின் தேவனே இறங்கியே வாருமே. அக்கினி எரியட்டுமே, என்று பற்றி எரியட்டுமே. இங்கு அக்கினி எரியட்டுமே, பற்றி எரியட்டுமே. ஓ திறவுக்குள்ளுடையவரே என் தேற்றரவாளே. ஒரு அப்படியே முட்டு போடுமா? எல்லாரும் முட்டு போடுங்க. ரேசா தோரா மானா ரீசா தோரி காமானாரம். எல்லாரும் முட்டு போடுங்க. கர்த்தருடைய நாம முட்டுல நின்னு ஒரு 5 நிமிஷம் எல்லா பிள்ளைகளும் முட்டு போடுங்க. ஹல்லேலூயா. தேவ ஆவியானவர் எனக்குள்ள அசைவாடும். ஒரு எலியாவை போல நான் கருத்தா ஜெபிக்கணும். எலியாவை போல கருத்தா ஜெபிக்கணும். கருத்துள்ள ஜெபம் ஜெபிக்க விடாது. என்னை அழித்து கொண்டிருக்க பிசாசு வெளியேறணும். என் வீட்டுல நிம்மதியை கெடுக்கிற ஆவி, நான் எவ்வளவுதான் முயற்சி பண்ணுதேன், நான் எவ்வளவுதான் ஜெபிக்கிறேன், என்னையால வெற்றியை காண முடியல என்று. ஹல்லேலூயா. பொல பொல அகன்று போனோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா எனக்குள்ள இறங்கி வாரும், எனக்குள்ள இறங்கி வாரும். அந்த எலியா ஜெபத்துக்கு அந்நிய பலிபீடங்களா அரித்து கொண்டு போனதை இத்தனை எலியா எழும்பும் பொழுது உங்க ஊரை சுற்றி இருக்க எல்லாம், உங்க வீட்டை சுற்றி இருக்க எல்லாம் எல்லாம் எல்லாம். ஆமென். எலியாவின் தேவனே ஓ இறங்கிய வாருமே. ஓ எலியாவின் தேவனே இறங்கிய வாருமே. அக்கினி எரியட்டுமே என்று பற்றி எரியட்டுமே. அக்கினி எரியட்டுமே என்று பற்றி எரியட்டுமே. ரிசி ரிசி ஒரிமா ஒரிமா. இயேசு நாவை தொட்ட ஆண்டவர் நீ நேசிக்கிற மக்களை தொடுவீராக, எழுப்புவீராக, எழுப்புவீராக. ஓ மகிமையின் தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் உங்களை அதிகமா நேசிக்கிறார். அவர் அதிகமா நேசிக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. பரலோகம் இறங்கி உங்களை ஆசீர்வதிக்க போகிறது. பரலோகம் இறங்கி ஆசீர்வதிக்கும் பொழுது ஒரு திறந்த வாசல், அதை யாரும் தடை பண்ண முடியாது. பரலோகம் இறங்கி உங்களை ஆசீர்வதிக்க போகிறது. பரலோகம் இறங்க போகிறது. பரலோகம் இறங்க போகிறது. பரலோகம் இறங்க போகிறது. பரலோகம் இறங்க போகிறது. பரலோகம் இறங்கி போகிறது. ஒரு திறந்த வாசலை கடந்து போறா. எப்பேற்பட்ட சாபனாலும் அவர் சுத்திகரிப்பார். அவர் மன்னிக்கிற தேவன். அவர் மனம் இறங்குற தேவன். அவர் மனவாச சாதார மனாரி ஓ ரபா பாதி சாதேரி ரிக்கவோ. ஆமென். அன்பு தெய்வமே, அன்பு தெய்வமே, என்னை அரவணைத்து நேசித்தீரே. சொல்லுமா, அன்பு தெய்வமே, அன்பு தெய்வமே, என்னை அரவணைத்து நேசித்தீரே. உம் அன்புக்கு ஈடல்லப்பா, உம் அன்புக்கு ஈடு. சொல்லுமா, அன்பு தெய்வமே, அன்பு தெய்வமே, என்னை அரவணைத்து நேசித்தீரே. உம் அன்புக்கு ஈடல்லப்பா. உம் அன்புக்கு ஈடல்லப்பா. பரலோக தேவனை, பரிசுத்த தேவனை, பாவி என்னை நேசித்தீரே. சொல்லுமா, பரலோக தேவனை, பரிசுத்த தேவனை, பாவி என்னை நேசித்தீரே. பரலோக வாசல் தீர. கரத்தை நோய் எல்லாரும் மேலே உயர்த்தி ஓ சொல்லுங்க. ஓ ராஜா, ஹல்லேலூயா. ஓ மகிமையின் தேவனே, ஹல்லேலூயா. பரலோக தேவனை, பரிசுத்த தேவனை, பாவி என்னை நேசித்தீரே. பரலோக வாசல் திறந்தீரே. பரலோக வாசல் திறந்தீரே. ஓ சுத்தமாக்குமே, சுத்தமாக்குமே, ஓ சுத்தமானுமே, சுத்தமாக்குமே. ஜோதி பிதா வருகையில் சேர்த்து கொள்ளவே. ரிசே ரிமா நிசலரா. ஓ சுத்தமானுமே, சுத்தமாக்குமே, ஜோதி பிதா வருகையில் சேர்த்து கொள்ளவே. அங்கே கவலை இல்லையே, ஓ கண்ணீர் இல்லையே. ஓ ரசாதாரமான ரிசாதர் ஒரிக்க பாபா பாபா. ஹல்லேலூயா. நீங்களா விலை பெற்ற ஆத்துமா, ஆத்துமாவே, ஆத்துமாவே, நீ விலையேற பெற்ற ஆத்துமாவே, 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 நீ விலையேற பெற்ற ஆத்துமாவே. கரை இல்லாமலே ஆராதிக்கவே, கரை இல்லாமலே ஆராதிக்கவே, கற்கள் பதித்திடவே, ஓ கர்த்தரை தரிசிக்கவே. அன்பு தெய்வமே, அன்பு தெய்வமே, என்னை அரவணைத்து நேசித்தீரே. உம் அன்புக்கு ஈடல்லப்பா.
உம் அன்புக்கு ஈடல்லப்பா. அப்படி ஒவ்வொரு வாரம் சொல்ற வார்த்தை சொல்லும். சிறு பிள்ளைகளாம் கண்ணை மூடி தேவனோட வார்த்தை சொல்ல போறீங்க. ஹல்லேலூயா. படிக்கிற பிள்ளைகளுக்கு ஞானம் வரும். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களோட உளவாடிக்கிறார். உங்களை அதிகமா நேசிக்கிறவர் இந்த இடத்துல இறங்கி வந்து நிற்க வச்சிருக்கிறார். நன்றி டேடி. கண்ணை மூடி எல்லாரும் சொல்லுங்க. கேருபீன் மத்தியில், எல்லாரும் சொல்லணும். கேருபீன் மத்தியில் வாசம் பண்ணுகிற என் தேவனாய கர்த்தர் அவர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர். ரெண்டாவது திருப்பி சொல்ல போறோம். கேருபீன் மத்தியில் வாசம் பண்ணுகிற என் தேவனாய கர்த்தர் அவர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர். கேருபீன் மத்தியில் வாசம் பண்ணுகிற என் தேவனாய கர்த்தர் அவர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர். கரத்தை தட்டுமா? சிறு பிள்ளைகள் தட்டுங்க. ரீசி, உம்முடைய பிரசன்னம் மூடட்டும் ஆண்டவரே. உங்க பிரசன்னம் மூடட்டும் ஆண்டவரே. உங்க பிரசன்னம் மூடட்டும் ஆண்டவரே. உங்க கரம் தொடட்டும் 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 ஆண்டவரே. உம்முடைய கரம் தொடட்டும் ஆண்டவரே. தொடட்டும் ஆண்டவரே. தொடட்டும். ஹல்லேலூயா. ஒவ்வொருத்தரையும் ராஜா உம்முடைய கரம் தொட்டதுக்காக ஸ்தோத்திரம், தொட்டதுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட்டதுக்காக, சிறு பிள்ளைகளை சொல்ல வச்சேரே நன்றி. சிறு பிள்ளைகளை நேசித்ததுக்காக நன்றி. பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்.